ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி என்ன ரெசிபி செய்கிறேன்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து நம்ம செய்ய போகிறது வந்து மஷ்ரூம் மசாலா. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். மஷ்ரூம் 200 கிராம் நான் நல்லா கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்து வச்சுருக்கேன். தயிர் கொஞ்சம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 10 பூண்டு போட்டு நசுக்கி வச்சுருக்கேன். ஒரு பிஞ்சு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள், பட்டை லவங்கம் ஏலக்காய், எண்ணெய் இதுக்கு தேவையானதுங்க. இவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். இது எல்லாம் ஒன்றா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க. இது எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இன்னும் 20 நிமிஷம் பத்து நம்ம இதை வந்து பார்க்கலாம். 20 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ தவா சூடாயிடுச்சு. அதுக்கு தேவையான எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. இதில் கொஞ்சம் மிளகாத்தூள் போடணும். கொஞ்சம் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுங்க. நான் சாதா மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். 20 நிமிஷம் ஊறிடுச்சுங்க. இப்போ நம்ம இந்த எண்ணெயில் இதை சேர்த்துப்போம். எல்லா மஷ்ரூமையும் சேர்த்தாச்சுங்க. இது எல்லாம் போட்டு நான் உப்பு காரம் எல்லாம் பார்த்தாச்சுங்க. இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்க்கலாம். இது இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும், கடைசியாக இறக்கும் போது இந்த கஸ்தூரி மெத்தியை கொஞ்சம் க்ரஷ் பண்ணி போட்டால் அவ்வளோதாங்க. அவ்வளோதாங்க மஷ்ரூம் மசாலா. கேஸ் ஆஃப் பண்ணியாச்சுங்க. இதை நான் தட்டில் சர்வ் பண்ணுறேங்க. சுவையான மஷ்ரூம் மசாலா. இது சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க மஷ்ரூம் மசாலா நான் சர்வ் பண்ணிட்டேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friends.